அனைவருக்கும் வணக்கம். டிஎஸ் பாண்டியராஜ், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பிரச்சார பிரிவினுடைய அமைப்பாளர். மதிப்புமிகு TTV தினகரன் ஐயா கடந்த இரண்டு நாட்களாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும், அதை ஒழுங்காக அந்த கூட்டணியை வந்து மதிப்புமிகு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒழுங்காக எங்களை ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பழியை சுமத்தி விட்டு வெளியே சென்றிருக்கிறார். உண்மையிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியின் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது ஓபிஎஸ் ஐயாவும் டிடிஎஸ் ஐயாவும் மிகுந்த மதிப்போடு மரியாதையோடு பாரதிய ஜனதா கட்சி அவர்களை நடத்தியது. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தின் போது தினகரன் ஐயாவும் தனக்கு எதுவும் பெருசாக தேவையில்லை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து மீண்டும் வந்தால் போதும், எந்த சீட்லையும் எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை அப்படின்னு ரொம்ப நிதானமான முறையில் கடந்த முறை தேர்தலை சந்தித்தார். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் மாநில தலைவர் மீது, நயினார் நாகேந்திரன் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான் மிக வித்தியாசமாக இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் எடப்பாடி ஐயாவை இந்த கூட்டணியில் இணைக்கும் போது தினகரன் ஐயாவும் ஓபிஎஸ் ஐயாவும் எல்லோரும் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி ஐயாவுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய குழப்பத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடியை பொதுச்செயலாளர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் எந்த விதத்திலும் பாரதிய ஜனதா கட்சி காரணமாக இருக்க முடியாது. அது அவருடைய சொந்த கட்சி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கக்கூடிய கட்சியினுடைய நிறுவனராக TTV தினகரன் ஐயா இருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய காரணங்களும் அவர் இது நாள் வரைக்கும் மிக பொறுமையாக நிதானமாக காய் நகர்த்துவதில் நீங்கள் வல்லவர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் இந்த கடந்த இரண்டு நாட்களாக நீங்கள் நீங்கள் வந்து ஏன்னா ஒரு மீடியாவை கூட நீங்கள் ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அரசியலில் முதலமைச்சரை சீட்டில் உட்கார வச்சுட்டு உங்களுடைய ஏதோ ஒரு பொறுமையற்ற தனத்தினால் கூட தனித்த கட்சி துவங்கி அதிமுகவுக்கு எதிராக நடந்த யுத்தம் சண்டை அது எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய சொந்த கட்சியினுடைய பிரச்சனை. இது எதுக்குள்ளேயுமே ஒரு காலமும் பாரதிய ஜனதா கட்சி தலையிட்டது கிடையாது. ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும். நீங்கள் எல்லாரும் ஒன்றும் அதிமுக சேர்ந்தாலும் சந்தோஷம், இல்லை தனித்தனியாக இருந்தால் கூட நாம் ஒரு கூட்டணியாக இருந்து தமிழகத்துக்கு விரோதம் செய்யக்கூடிய இந்த திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் நாம் எல்லோருடைய முடிவாக இருந்தது. நீங்கள் கூட மூன்று மாதத்திற்கு முன்னால் அதிமுகவினர் ஏற்றுக்கொண்டால் நான் எல்லோருக்கும் பிரச்சாரம் செய்ய வருகிறேன், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதுதான் என்னுடைய நோக்கம், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து விரட்டுவதுதான் எங்கள் நோக்கம் என்று சொன்னீர்கள். நீங்கள் சொன்ன சமயத்தின் போதும் இப்போது யார் நீங்கள் சொல்றீங்களோ கூட்டணியை ஒழுங்காக மேனேஜ் பண்ணுன்னு சொல்றீங்களோ அந்த பண்ணையார் அவர்கள் தான் அன்னைக்கும் மாநிலத்தின் தலைவராக இருந்தார். அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நிதானமான பயணத்தின் மூலம் அவர் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவர் கட்டுப்படுபவர். அவர் நினைக்கிறது என்னன்னா, தினகரன் ஐயா விலகிரட்டும், ஓபிஎஸ் ஐயா விலகிரட்டும், எடப்பாடி ஐயாவோட மட்டும் கூட்டணி வச்சுக்குவோம், அந்த வெற்றி சாத்தியமாக இருக்கும் அந்த வெற்றி அது அது மட்டுமே போதும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர் ஒன்றும் அரசியலுடைய கள நிலவரமும் யதார்த்தமும் தெரியாதவர் இல்லை என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் திமுகவை வெல்ல முடியுங்கிறது சாதாரண மக்களுக்கே கூட தினகரன் சேர வேண்டும், ஓபிஎஸ் ஐயா சேர வேண்டும், எல்லோரும் சேர வேண்டும் என்கிற எண்ணம் தான் இருக்குது. நீங்கள் எப்போதும் நிதானமாக இருப்பவர். நீங்கள் எப்போதெல்லாம் நிதானம் தவறினீர்களோ அப்போதெல்லாம் அரசியல் வந்து மிகப்பெரிய பின்விளைவை சந்திச்சிருக்கீங்க தினகரன் ஐயா. ஏன்னா நீங்கள் வந்து ஓபிஎஸ் ஐயா முதலமைச்சர் பதவியில் இருந்தபோது எடப்பாடி ஐயாவை கொண்டாந்து வச்சுட்டு மீண்டும் நீங்கள் பதவியேற்கலாம் என்று நினைத்து என்னைக்கு நீங்கள் உங்களுடைய நிதானத்தை தவறுனீங்களோ அந்த நிதானம் தவறுனக்கூடிய விஷயம்தான் இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டாந்து விட்டுருக்கு. நீங்கள் மிகுந்த பொறுமைசாலியாக இருந்த சமயங்களில் எல்லாம் நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் எப்போதெல்லாம் உங்களுக்கு பொறுமை இழந்திருக்கிறீர்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு தான் அது ஆபத்தான அரசியலாக போயிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனும் உணர்வோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தினகரன் ஐயா அவர்களையும் ஓபிஎஸ் ஐயா அவர்களையும் எடப்பாடி ஐயா அவர்களையும் நாங்கள் ஒன்றாகத்தான் பார்க்கிறோம். அதற்கு ஒரே ஒரு காரணம், திமுக என்கிற எதிரி தமிழகத்தில் இனி இருக்கக்கூடாது. தமிழக மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய, தமிழக மக்களை ஊழலால் ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சு ஒரு மாநிலத்தையே சுரண்டி நாசம் செய்து கொண்டிருக்கும் போது ஒன்பது கோடி மக்களுடைய முடிவு, மக்கள் ஆசைப்படக்கூடிய கூட்டணி இது. அந்த கூட்டணியை ஒரு காலமும் உடைப்பதோ, ஒரு காலமும் தினகரன் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், சின்ன குழந்தை வந்தால் கூட அவரையும் சேர்த்து பயணித்து வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர் எங்களுடைய மாநில தலைவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிதானமாக அரசியல் செய்யுங்கள். காலம் இன்னும் ஆறு மாசம் இருக்கு. கண்டிப்பாக நாம் ஆட்சி கட்டில் எல்லோரும் சேர்ந்துதான் அமரப்போகிறோம். தயவு செய்து எங்கிருந்தோ திமுகவோட இருக்கக்கூடிய பின்புலத்திற்கோ ஒரு மீடியாவுக்கோ தீனி கொடுக்காதீங்க. நீங்க நீங்க தெரியாமல் கூட அந்த விஷயத்தை பேசியிருக்கலாம். இல்லை யாரோ திமுகலேருந்து கூட எங்கிருந்தோ உங்களை கூட அந்த விஷயங்களை நம்மளை இயக்கலாம். அது எதற்கும் நீங்கள் பலியாக கூடாது. ஏனால் தினகரன் மட்டும் பலியாவதாக அது இருக்காது. நாம் கூட்டணி உடைந்தால் தமிழக மக்கள் ஒன்பது கோடி பேரும் இந்த திமுகவிடம் பலியாகி விடுவார்கள் என்கிற உண்மையை எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரையும் நேசிக்கிறோம், உழைக்க காத்திருக்கிறோம், திமுகவை அகற்ற காத்திருக்கிறோம் என்கிற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிதானமாக இருங்கள், வெற்றி நம்மிடம் வந்து சேரும். நன்றி.